लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं। तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं। तमिल
இணையதளத்தில் மோடி ஐயா சொல்வது உண்மையாக இருந்தால் ஒன்றை சொல்லிக்கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். பீகாரிலிருந்து தமிழகத்திற்கு வேலைக்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய எந்த தொழிலாளியையும் தமிழர்கள் எப்போதுமே துன்பப்படுத்தியது கிடையாது. நேர்மையான ஆனால் பீகார்காரர்களால் தாம் தமிழக மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கவர்னர் என்ற போர்வையிலே பீகாரை சார்ந்தவர்கள் தமிழகத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு தம் மக்களுக்காக வேண்டி சட்டமன்றத்திலேயே நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானத்தை எல்லாம் சட்ட வடிவாக்குவதற்காக கையொப்பமிட மறுப்பதும் காலதாமதம் செய்வதும் அதை நிராகரிப்பதற்குரிய பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார். பாண்டே என்பவர் தமிழக மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எதிரான அறிக்கைகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்வதிலேயே முனைப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்.